அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றிய நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தயவு செய்து பண்ணுறேங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுகிறது. நம்ம தமிழகத்தில் இன்றைக்கி மத்தியானம் அதிகபட்சமாக வட உள் மாவட்டம், குறிப்பாக அரக்கோணம், திருத்தணியில் நாற்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகபட்சமாக வெப்பநிலை பதிவாகிறது. ஆனால் வட மாவட்டம் முழுவதும் அதிகமான ஒரு வெயில் தான். குறிப்பாக திருப்பத்தூர் மாவட்டம் நாற்பது டிகிரிக்கு மேலே திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், திருத்தணி மற்றும் இந்த காஞ்சிபுரம் மாவட்டம், வட மாவட்டம் முழுவதுமே அதிகமான ஒரு வெயில். குறிப்பாக சென்னையில் மட்டும் ஒரு நாற்பது டிகிரி கீழே இருக்குது. ஏன்னா சென்னை கடலோரம் ஒட்டி இருப்பதனால ஒரு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு டிகிரி தான் இப்போ அதிகபட்சமாக பதிவாகிறது. ஆனால் சென்னையோட மேற்கு பகுதி, குறிப்பாக தாம்பரம் இங்கெல்லாமே நாற்பது டிகிரிக்கு மேலே. எனவே இந்த வெயிலுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப காற்று தாங்க காரணம். அதாவது குறிப்பாக நம்ம தமிழகத்தில் மதியானம் ஒரு வெயில் அடிக்கும். ஏற்கனவே நம்ம தமிழகத்தில் வட மாவட்டங்கள் மதியம் ஒரு வெயில் அடிக்கும். அந்த வெயிலும் அடிக்கக்கூடிய இந்த சமயத்தில் வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப காற்று, குறிப்பாக குஜராத்து, மும்பை, மகாராஷ்டிரா மற்றும் இந்த வடக்கு கர்நாடகா, வடக்கு கேரளா வழியாக நுழையக்கூடிய அரபிக்கடல் காற்று என்ன பண்ணுதுன்னா அங்கே உயரக்கூடிய அங்கே அந்த குறிப்பாக இந்த மகாராஷ்டிரா, மும்பை, இந்த ஆந்திராவுடைய உள்பகுதி, வடக்கு கர்நாடகா உடைய அந்த உள்பகுதி, அங்கே உயரக்கூடிய வெப்பநிலை கடத்தி கொண்டு வந்து வட மாவட்டங்களில் குவிக்கப்படுகிறது. இதனால நம்ம வட மாவட்டம் முழுவதுமே அங்கே மட்டும் அதிகமான வெயில், குறிப்பாக அதிகமான இந்த திருத்தணி, அரக்கோணம், திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், இந்த வட உள் மாவட்டங்கள் அதிகமான ஒரு காற்று, வெப்ப காற்று குவிகிறது. அதிகமாக அதே அதே சமயத்தில் அதே நேரத்தில் மதியம் அதிகமான வெப்பநிலை பதிவாகி வருகிறது. எனவே கவலைப்படாதீங்க, மழை வந்துகிட்டு இருக்கு. இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் வட மாவட்டங்களில் மிக கனமழை இருக்கிறது. குறிப்பாக வட உள் மாவட்டங்களில் டாப்புங்க. இப்போ வரக்கூடிய சுற்று வட மாவட்டம் சென்னை, அரக்கோணம் மற்றும் இந்த செங்கல்பட்டு, வட ஒட்டுமொத்த வட மாவட்டம் முழுவதுமே வரக்கூடிய நிகழ்வால மிக சிறப்பான மழைப்பொழிவு காத்திருக்கிறது. வட மாவட்டம் முழுவதுமே கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் கண்டிப்பாக இருக்கிறது. அதே போல கர்நாடகா மாநிலம், கர்நாடகா எல்லையோர் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், உள் மாவட்டங்கள், வட உள் மாவட்டம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம், ஒட்டுமொத்த வட மாவட்டம், கர்நாடக மாநிலம், இந்த கர்நாடகா எல்லையோரம் இருக்கக்கூடிய நம்ம தமிழக மாவட்டங்கள் முழுவதுமே மிக கனமழைக்கு அதிக வாய்ப்பு தான். மிக கனமழை ஒரு பத்து சென்டிமீட்டருக்கு மேலே தாங்க மழை பெய்யும் போல தெரிகிறது.
எனவே தயவு செய்து கவனமாக இருக்கணும். இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் இப்போ திருத்தணியில் அரக்கோணத்தில் நாற்பத்தி மூணு டிகிரி பதிவாகுது அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மிக கனமழை அந்த இடத்துல கண்டிப்பாக பதிவாகும். குறிப்பாக அரக்கோணம், வட உள் மாவட்டம், சென்னையோட மேற்கு பகுதி. சென்னைக்கு மிக கனமழை இருக்குது. கண்டிப்பாக சென்னைக்கெல்லாம் நல்ல மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். ஆனால் சென்னையோட மேற்கு தாம்பரம், அரக்கோணம், திருத்தணி, திருவள்ளூர், காஞ்சிபுரம், பொன்னேரி மற்றும் இந்த ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், இந்த வட உள் மாவட்டம் முழுவதுமே மிக மிக சிறப்பான மழைப்பொழிவு. அதாவது டாப் நம்பர் ஒன்று. ஏன்னா அந்த அளவுக்கு மழை பெய்யும். எனவே இதனால் இப்போ வெயில் அடிப்பதை பார்த்து யாரும் அச்சப்படக்கூடாது. என்ன சார் இது மறுபடியும் வெயில் வெயில் வந்துருச்சு, வெயில் இல்லைங்கிறீங்க, மறுபடியும் வெயில் வந்துருச்சு, வெயில் அடிச்சிருச்சு, இப்போ நாற்பது டிகிரி மேலே அடிச்சிருச்சு அப்படின்னு கே கேட்கக்கூடாது, கவலைப்படக்கூடாது. மழை வரும் கண்டிப்பாக. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் மழை கண்டிப்பாக உண்டு. அதே போல் டெல்டா மாவட்டங்களுக்கும் மிக சிறப்பான மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பரவலாக கனமழை, மிக கனமழை கண்டிப்பாக காத்திருக்கிறது. அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம் பரவலாக நல்ல மழை பொழிவு, கனமழை, மிக கனமழை எதிர்பார்க்கலாம். திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் இந்த புதுச்சேரி, நாகப்பட்டினம் எல்லா இடங்களுக்கும் மழை உண்டுங்க. நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், வட மாவட்டம் மற்றும் இந்த காற்று பகுதியில் இந்த பொள்ளாச்சிலாம் இப்போ காற்று அடிச்சிட்டு இருக்கு. இப்போ பொள்ளாச்சி, அதே போல் இந்த கோயம்புத்தூர், கரூர் இங்கெல்லாம் இப்போ காற்று பகுதியாக அமைந்திருக்கிறது. இருந்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களாக மேற்கு காற்று படிப்படியாக குறையும். இன்று அதிகமான ஒரு காற்று இருந்தாலும் நாளை முதல் காற்றுடைய வேகம் குறையும். நாளை முதல் நம்ம தமிழகத்தில் காற்றுடைய வேகம் படிப்படியாக குறையும், மழைக்கு சாதகத்தை ஏற்படுத்தும். எனவே எல்லா இடங்களுக்கும் மிக சிறப்பான மழைப்பொழிவு காத்திருக்கிறது. குறிப்பாக திருவாரூர் மாவட்டம், அதே போல திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, நாகப்பட்டினம், வேதாரண்யம் முன்னேற்றம் அடைந்து கடலோரம் மழை வரும். இந்த வேதாரண்யம், நாகப்பட்டினம், காரைக்காலுக்கு முன்னேற்றம் அடைந்து நள்ளிரவுல மழை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த கடலோரமும் மழை உண்டு. ஆனால் இந்த புதுச்சேரி மாவட்டம், காரைக்கால் வடக்கு பகுதி, புதுச்சேரி, திண்டிவனம், விழுப்புரம், விருதாச்சலம் மற்றும் இந்த ஜெயங்கொண்டம், திண்டிவனம், இந்த கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி ஒட்டுமொத்தம் புதுச்சேரி மாவட்டம், செங்கல்பட்டு, மரக்காணம் இந்த இடங்கள் முழுவதுமே பரவலாக கனமழை, மிக கனமழை காத்திருக்கிறது. அதே நேரத்தில் தென் மாவட்டம் மதுரை மாவட்டம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மிக சிறப்பான மழைப்பொழிவு காத்திருக்கிறது. மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், மணப்பாறை, திண்டுக்கல், ராமநாதபுரம் மற்றும் இந்த தூத்துக்குடி, கோவில்பட்டி, விருதுநகர், தென் கடலோர மாவட்டம், கன்னியாகுமரி மற்றும் இந்த திருநெல்வேலி மாவட்டம் தென் மாவட்டங்களுக்கும் மழை கண்டிப்பாக உண்டுங்க. தென் மாவட்டங்களுக்கும் கனமழை கண்டிப்பாக காத்திருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கு வரக்கூடிய சுற்றுலா நல்ல மழை பொழிவு இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் அதை விட சிறப்பான மழை பொழிவு இருக்குது. ஆனால் அதிகமான மழை பொழிவு, அதாவது டாப் நம்பர் ஒன், அதாவது ஒரு முதலிடம் அப்படின்னா வட மாவட்டம், வட உள் மாவட்டம், கர்நாடக மாநிலம், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் டாப் நம்பர் ஒன். ஏன்னா அங்கே தான் வடமேற்கு வெப்ப காற்று குவிக்கப்படும்.
இந்த வடமேற்கு வெப்பக்காற்று அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் என்ன பண்ணும்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய வெப்பநிலையை கடத்தி கொண்டு வந்து அந்த வட மாவட்டம், வட உள் மாவட்டம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, சேலம் மாவட்டம் இந்த இடத்துல குவிக்கப்படும். அப்போ குவிக்கப்படும் பொழுது மாலை இரவு நேரத்தில் கடல் காற்று உள்நுழைந்து அந்த வெப்பக்காற்றை குளிர்விக்கும், குளிர்வித்து மழையாக மாற்றும். இதான் இதான் நடக்க போகுது. கண்டிப்பாக அந்த கடல் காற்று இப்போ நுழையாது. நாளை இருந்து கடல் காற்று மெல்ல நுழையும். நாளை மறுநாள் இன்னும் இன்னும் அதிக அளவில் கடல் காற்று உள் மாவட்டம் நோக்கி பயணிக்கும். இதனால காற்று குவிதல், குறிப்பாக இந்த வடமேற்கு வெப்பக்காற்று, கடல் காற்று, மேற்கு காற்று எல்லாமே ஒரு சந்திப்பு. எனவே இதனால வடமேற்கு வெப்பக்காற்று வருகை, கடல் காற்று நுழைவு, மேற்கு காற்று சந்திப்பு எல்லாமே ஒரு காற்று குவிதல் ஏற்படுத்தி அதிகமான மழைப்பொழிவு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக கொடுக்கும். குறிப்பாக மே மாதம் முப்பத்தி ஒன்று, ஜூன் மாதம் முதல் வாரம், ஜூன் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு ஒரு எட்டாம் தேதி வரைக்கும் மிக சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது. எனவே இது இந்த வரக்கூடிய சுற்றுல அதிகமான இடி மின்னல்கள் ஏற்படலாம் போல தெரியுதுங்க. இப்போ வரக்கூடிய சுற்றுல பெரும்பாலும் மழையோட தீவிரம் மாலை இரவு, ஒரு மாலை ஒரு மதியமாக மழை தொடங்கிடும். மதியமே சில இடங்களில் தொடங்கும். பெரும்பாலும் மாலை ஒரு ஐந்து மணிக்கு மேலே, குறிப்பாக மாலை ஆறு மணி, அதே போல் இரவு ஏழு, எட்டு, ஒன்பது, ஒரு பன்னெண்டு மணி, ஒரு நள்ளிரவு ஒரு ஒரு மணி வரைக்கும் மழை தீவிரம். பெரும்பாலும் மாலை இரவு தான் வரக்கூடிய சுற்றுலா மழைப்பொழிவு மிக தீவிரமாக இருக்கும் போல தெரிகிறது. எனவே அந்த நேரத்தில் நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இடி மின்னல்கள் அதிகமாக பதிவாகலாங்க. இந்த வடமேற்கு வெப்பக்காற்று வந்தாலே அதிகமாக இடி மின்னல் தான் கொடுக்கும், அதிகமான இடி மின்னலை கொடுக்கும். அதே நேரத்தில் அந்த சூறாவளி காற்று, அந்த மழை பெய்யும் பொழுது அதிகமான சூறாவளி காற்று வீசலாம். கண்டிப்பாக இந்த அதைய இந்த வடமேற்கு வெப்பக்காற்று வந்தாலே இதான் நடக்கும். கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பெய்யும் பொழுது கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் கண்டிப்பாக காத்திருக்கிறது. சில இடங்களில் ஒரு சில இடங்களில் அதீத கனமழையும் பதிவாகலாம். ஒரு சில இடங்களில் அதிக அளவில் கொஞ்சம் ஏரிகள், குளங்கள் கொஞ்சம் ஓரளவு நிரப்பும் போல மழை பெய்யலாம். ஏன்னா ஒரு மணி நேரத்துக்குள்ள இருபது முதல் இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் மேலே கூட மழை பதிவாகலாம். ஏன்னா அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எனவே இதனால இந்த கர்நாடக எல்லையோர மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டம், இந்த ஈரோடு மாவட்டம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து மிகவும் கவனமாக இருக்கணும். மழை பெய்யும் பொழுது வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. வீட்டுக்குள்ளே இருங்க, பாதுகாப்பாக இருங்க, சேஃபாக இருங்க. ஏன்னா இடி மின்னல்கள் அதிக அளவில் இருப்பதற்கு அதிக வாய்ப்பு. மழையும் மிக ஒரு கனமான ஒரு மழையாக பெய்யும். மழையும் பார்த்தீங்கன்னா ஒரு போன சுற்றை விட இந்த சுற்று ஒரு அதிகமான மழைப்பொழிவு. குறுகிய நேரத்தில் ஒரு ரெண்டு மணி கண்டிப்பாக ஒரு அதிகபட்ச மழைப்பொழிவு நேரம் இரண்டு மணி நேரம் மேலாக மழை நீடிக்க வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய சுற்றுல இரண்டு மணி நேரம் மேலாக மழை நீடிக்கலாம்.
எனவே இதனால் கவனமாக இருங்க. அடுத்து வட உள் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் மிக மிக கவனம் தேவை. ஏன்னா வடமேற்கு வெப்பக்காற்று திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பதி மற்றும் இந்த கர்நாடகா எல்லையோர மாவட்டம் தான் குவிய போகிறது. இதனால் அங்கே தான் முதல் மழையே தொடங்கும். குறிப்பாக இந்த திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், திருவள்ளூர், காஞ்சிபுரம் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப மிகவும் கவனம் தேவை. அதிக அளவில் இடி மின்னல்கள் ஏற்படும். மழை பெய்யும்போது கனமான ஒரு மழையாக பெய்யும். சூறாவளி காற்றும் மணிக்கு இருபது முதல் முப்பது நாற்பது கிலோமீட்டர் மேலே வீசலாம். எனவே தயவு செய்து கவனமாக இருக்கணும். அதே போல் சென்னைக்கெல்லாம் நல்ல மழை இருக்குது. சென்னைக்கெல்லாம் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. சென்னை மாநகரம், இந்த தாம்பரம், செங்கல்பட்டு மற்றும் இந்த மதுராந்தகம், சென்னை சென்னை மாநகரம் முழுவதும், சென்னை முழுவதும் பொன்னேரி, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த ஒட்டுமொத்த வட மாவட்டங்களுக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மிக சிறப்பான மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கிறது. அதே போல் திருவண்ணாமலை மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், கரூர் மாவட்டம் காற்று பகுதிகளுக்கும் மழை கண்டிப்பாக வரும். காற்று பகுதிகளுக்கும் முன்னேற்றம் அடைந்து கண்டிப்பாக மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ குறிப்பாக இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கிட்டாலே இந்த பொள்ளாச்சி, கரூர், பல்லடம், காங்கேயம் இங்கெல்லாமே மழை வருவது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா மேற்கு காற்று வீசிக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் வரக்கூடிய சுற்றுலா மிக சிறப்பான மழை பொழிவு. காற்று பகுதிகளுக்கும் ஒரு நாள் கண்டிப்பாக காற்று வேகம் மிக மிக குறைந்து காணப்படும். கண்டிப்பாக காற்று வேகம் குறைந்து காணப்படும் போது மழை கண்டிப்பாக முன்னேற்றம் அடையும். கண்டிப்பாக மழைக்கு முன்னேற்றம் அடைந்து காற்று பகுதிகளும் கண்டிப்பாக கொடுக்கும். எனவே தெளிவாக சொல்லப்போனால் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை மழை உறுதியாகிவிட்டது. குறிப்பாக வட மாவட்டம் டாப் நம்பர் ஒன். குறிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய சுற்றுலா வட மாவட்டம், வட உள் மாவட்டம், கர்நாடக மாநிலம் மற்றும் இந்த கர்நாடக எல்லையோர மாவட்டம், நம்ம தமிழக மாவட்டங்கள், இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், ஈரோடு, சேலம், திருப்பத்தூர், வேலூர், வட உள் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி இந்த இடங்கள் முழுவதுமே அதிகமான மழைப்பொழிவு, அதாவது மிக கனமழை வரைக்கும் கண்டிப்பாக பொழிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சில இடங்களில் அதீத கனமழை கூட பெய்யலாம். இந்த வடமேற்கு வெப்பக்காற்று நம்ம தமிழகத்தில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வடமேற்கு வெப்பக்காற்று இப்போதைக்கு நிற்காது, தொடர்ந்து நம்ம தமிழகம் நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வடமேற்கு வெப்பக்காற்று தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை மழையை தரப்போகுது. இந்த வடமேற்கு வெப்பக்காற்று தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை வடமேற்கு வெப்பக்காற்று மற்றும் இந்த கடல் காற்று நுழைந்து நம்ம தமிழகத்தில் அதிகமான மழை தரப்போகிறது. எனவே தயவு செய்து மழை பெய்யும் பொழுது கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ கேரளாவில் கூட மழை வெள்ளம் தான். இப்போ கேரளாவில் கொச்சி, திருச்சூர், அந்த கேரளா அந்த கடலோ கடற்கரை ஓரத்தில் மட்டும் மிக கனமழை, அதிக கனமழை தற்பொழுது பெய்து கொண்டிருக்கிறது. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில இல்லை, அந்த கடல் ஓரத்தில் மட்டும் இந்த கொச்சி, எர்ணாகுளம் அந்த கடலோர இந்த பகுதியில் மட்டும் இப்போ அதிக கனமழை, திடீரென்று வெள்ளப்பெருக்கு, மேக வெடிப்பு மழை தற்பொழுது பெய்து கொண்டு வருகிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த மழை பொழிவு தொடரும். இனிமேல் கேரளாவில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இன்னும் அதிகமான மழை வந்து பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கேரளா, கர்நாடகா நீர்பிடிப்பு பகுதி, இந்த கேரளா மாநிலம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப மிகுந்த கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக அதிக கனமழை தொடரும். இனிமேல் தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றிங்க.